ஹரக் கட்டாவின் கருத்து குறித்து டி ஐ டி விசாரணை என்பதாக வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் தங்காலை சிறப்பு சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் பிரபல போதைப் பொருள் கடத்தல் மன்னன் என கருதப்படும் ஹரக்கட்டா என அழைக்கப்படும் நதுன் சிந்தக விக்ரமரத்ன கடந்த பதினான்காம் தேதி கொழும்பு மேல் நீதிமன்ற வளாகத்தில் தெரிவித்த கருத்து தொடர்பில் சிறப்பு விசாரணைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்திகளும் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவர் தெரிவித்த கருத்து சர்ச்சைக்குரிய ஒரு நிலையை தோற்றுவித்திருக்கிறது. எனவே அதில் முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் போல தேசபந்து தென்னகோன் ஆகியோர் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். எனவே டி ஐ டி என அழைக்கப்படும் பயங்கரவாத தடுப்பு விசாரணை பிரிவின் ஊடாக இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவிக்கிறது. கடந்த பதினான்காம் தேதி ஹரக்கட்டா மற்றும் மேலும் இருவர் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கொன்றுக்காக அழைத்து வரப்பட்டார்கள். இதன் போது ஹரக்கட்டா வழக்கின் பின்னர் அங்கிருந்து செல்லும் போது ஊடகங்களிடம் விசேட கருத்தொன்றை முன்வைத்தார். முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் மற்றும் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் ஆகியோர் தன்னிடம் முப்பது கோடி ரூபாய் லஞ்சம் கோரியதாகவும் அதனை கொடுக்காததால் தற்போது கோடிக்கணக்கில் செலவழித்து தங்காலை விசேட சிறைச்சாலையில் தான் தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார். எனவே இதன் போது குறிப்பிட்டிருந்தார். எனவே தொடர்பில் பல்வேறு கருத்துக்கள் ஊடகங்களில் தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது இந்த சிறப்பு விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்திருக்கிறது என்பதும் அந்த செய்தியாக இருப்பதை காணலாம்.